ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சுக்கிர பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் மிக மிக முக்கியம். அது வந்து நட்பு ராசியாக இருந்தாலும் சரி, பகை ராசியாக இருந்தாலும் சரி, சரிங்களா, பாதகம் மாரகம் எப்படி வேணாலும் சம்மந்தப்பட்டுக்கிட்டு, ஆனால் சுக்கிர பகவான் வலுவாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வண்டி வாகனம், சொத்து சுகம், சுகபோகமான ஒரு வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல குடும்பம் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் வந்து கரெக்டாக கிடைக்கும். சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து கெட்டு போயிட்டார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரகம், திருமணம் சார்ந்த விஷயமும் சரி, வண்டி வாகனம், வீடு வாசல்னு சொல்கிறோம்ல, இது போன்ற விஷயமும் கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று வலுவாகவோ யோகமாகவோ இருந்தாலும் கண்டிப்பாக அவர் சுக்கிரனால் ஒரு தோஷத்தை உருவாக்கி கொண்டே இருப்பார். என்ன காரணம் அப்படின்னு யோசிங்கன்னா, சுக்கிர பகவான் வந்து எல்லா ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏதோ ஒரு வழியில வந்து ஒரு ஒரு தொந்தரவு கொடுக்குற அமைப்பு தான் இருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம் துலாம் ராசிக்கு அவரே ஆறாம் அதிபதி, அவரே எட்டாம் அதிபதியாக வர்றாரு. அப்போ தனக்கே அவர் நல்லது செய்ய மாட்டார். தன் ராசி என்று சொல்லக்கூடிய துலாம் ரிஷப ராசி ரிஷப லக்கணம், துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அவருக்கே அவர் நல்லது செய்யாத பட்சத்தில் மற்ற ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எப்படி நல்லது பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஏதோ ஒரு வயதுல வந்து ஒன்று அவர் ஆறாம் அதிபதியாக வருவார், இல்லை எட்டாம் அதிபதியாக வருவார், இல்லை மாரகாதிபதியாக வருவார், அல்லது பாதகாதிபதியாக வருவார், அல்லது பன்னெண்டாம் அதிபதியாக வருவார், சரிங்களா, அல்லது மூணாம் அதிபதி மாரகம்னு சொல்லி மாரகாதிபதி, சில பேருக்கு எட்டாம் அதிபதி, இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து எந்த நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக தோஷத்தை கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்பார். சுக்கிர தசை வரும் காலங்களில், சுக்கிர புத்தி வரும் காலங்களில் கண்டிப்பாக அந்த அமைப்பு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து காரகம் பாருங்க, மனைவி மனைவி வந்தால் மனைவியால் சந்தோஷமும் உண்டு, அதே சமயத்தில் வந்து பிரச்சனையும் உண்டு. அப்போ பிரச்சனை இருக்கும் அன்பர்களும் சரி, பிரச்சனை வந்து எங்களுக்கு இதுவரை வரல அப்படிங்கிற அன்பர்களும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். எப்பவுமே சுக்கிர தோஷம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு வகையில் செஞ்சு கொண்டே இருப்பார். ஏன்னா அவர் சுபக்கிரகம், அவர் வந்து திரிகோணங்களில் இருக்கும்பொழுது ரொம்ப சிறப்பான யோகத்தை கொடுப்பாரு. திரிகோணத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஆறு எட்டாயிரம் திரிகோணத்தில் இருந்தால் பிரச்சனை வலுவாக இருக்குதுன்னு அர்த்தம். சரி, அதே சமயத்தில் வந்து கேந்திரங்களில் இருக்கிறாரு, உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து அது சுபராக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கேந்திரத்தில் உட்காரும்போது அது சுபர் வந்து கேந்திரங்களை உட்காரக்கூடாது அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தோம்னா கேந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தோஷமாக செயல்படுவார். சரிங்களா? அப்போ எந்த சுற்று சுற்றினாலும் சரி, இறைவன் வந்து எங்கே இனிப்பை அதிகமாக கொடுக்குறானோ அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனையும் கொடுக்குறான். எங்கே வந்து காசு பணம் பொன் பொருள் ஆள் சுகபோகமான ஒரு வாழ்க்கையை கொடுக்குறானோ அங்கே ஒரு மைனஸான ஒரு விஷயத்தையும் இறைவன் கண்டிப்பாக வைக்கிறான். சரி, அப்போ இந்த சுக்கிரனை வந்து நம்மளுக்கு சாதகமாக நம்ம எப்படி இயக்கலாம்? இதில் வந்து உங்கள் ராசி லக்கணம் என்னன்னு நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் ராசி லக்கணத்தில் வந்து சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து ஆண் ராசியில் இருந்தாலும் சரி அல்லது பெண் ராசியில் இருக்கிறாரா, இதை மட்டும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஆண் ராசியில் இருந்தால் உங்கள் வீட்டுக்கு அருகில், உங்கள் ஊருக்கு அருகில் உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் ஆண் தெய்வங்கள் இருக்கும்ல, அது போன்ற தெய்வங்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. விநாயகர் உள்பட விநாயகர் உள்பட சிவன், முருகன், விநாயகர், அதே சமயத்தில் வந்து பார்த்தா ஐயனார், காவல் தெய்வங்கள், முனீஸ்வரன், இப்படி எந்த காவல் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி ஆண் தெய்வமாக எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்து பெண் ராசியில் இருந்தால், பெண் ராசி அப்படிங்கும்போது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல் தெய்வத்தில் பெண் தெய்வம் உள்பட சமயபுரத்து மாரியம்மன், முத்தாரம்மன், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, சரிங்களா, பண்ணாரி அம்மன், தண்டு மாரியம்மன், இப்படி எந்தெந்த கோவிலாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்து அந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் வந்து அடிக்கடி போகிற எந்த கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த கோவிலுக்கு போங்க. போய் கல்கண்டினால் செய்த பாயாசம் ரெடி பண்ணி அதை வந்து இறைவனுக்கு வந்து நீங்கள் படைச்சிட்டு அதை வந்து அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு நீங்கள் உங்கள் கையால் தானம் கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிர தோஷம் வந்து அப்படியே நிவர்த்தி ஆகும். அது மட்டும் செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்பீங்க. அதாவது பால் கோவா, அதாவது சொல்கிறோம்ல, பாலை வந்து நல்லா காய்ச்சி சுண்டை வச்சு அதில் வந்து பால்கோவா செய்கிறாங்கல்ல, அந்த பால்கோவா செஞ்சும் நீங்கள் இறைவனுக்கு படைச்சி அதை வந்து நீங்கள் எல்லாருக்கும் தானம் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா சுக்கரனால் வரக்கூடிய தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான பசும் பால் கொண்டு நீங்கள் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆண் ராசியாக இருந்தால் ஆண் தெய்வங்களுக்கும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வங்களுக்கும். அதுவும் நீங்கள் ரொம்ப தூரம்ல இருக்கிற கோவிலெலாம் போய் நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணணும், அபிஷேகங்கள் செய்யணும், தானம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலே நிறைய கோவில் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கோவிலில் வந்து நீங்கள் அடிக்கடி போகிற உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் தெய்வம் இருக்கும்ல, அந்த தெய்வத்துக்கு அந்த கோவிலுக்கு மாதம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் செஞ்சு இந்த பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுக்கரனால் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சுகபோகமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வந்து இடைஞ்சல் இல்லாமல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சுக்கரனால் கிடைக்கக்கூடிய வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கையில் கிடைக்கிற பொருள் வந்து விரயமாகாமல் உங்கள் உங்கள் உங்ககிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பாதகமாக இருக்கிறாரு, ஆறு எட்டு மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னா கொடுக்க எல்லா விஷயத்தையும் கொடுப்பாரு. ஆனால் அங்கேயே வந்து கடனோட கொடுத்து வச்சிருப்பாரு, அல்லது பிரச்சனை கொடுத்து வச்சிருப்பாரு, அல்லது உங்களுக்கு இருக்கும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண கணவன் மனைவிகளை வந்து தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பிரச்சனை இருக்கும். இது போல அமைப்பு இருந்தாலும் இந்த பரிகார இந்த விஷயத்தை நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து கோவிலை செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அது நிவர்த்தி ஆகி அது மூலமாக வந்து சுக்கரனால் கிடைக்கக்கூடிய அனைத்து வித சுகபோகமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். சரிங்களா? எப்போவுமே வந்து சுக்கிரன் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் கோவிலில் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அந்த அந்த அம்பாளுக்கு வந்து அல்லது அந்த அம்பாள் தெய்வம் அல்லது ஆண் தெய்வம் சிவன் தெய்வம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தெய்வங்களுக்கு வந்து விபூதி வாசனை வாசனை விபூதி இருக்குல்ல, அதை வாங்கி அதை வந்து அபிஷேகத்தை கொடுத்து அந்த அபிஷேகத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பார்க்கும்போது கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுக்கரனால் கிடைக்கக்கூடிய அனைத்து வித தோஷங்களும் வந்து நிவர்த்தியாகி உங்கள் வா வாழ்க்கையும் வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த சுகபோகத்தை நோக்கிய நகரும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இதில் வந்து உங்கள் ராசியில் வந்து சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு கணக்கெடுக்க வேண்டாம். ஆண் ராசியா பெண் ராசியா கணக்கெடுத்துக்கங்க. இதை நீங்கள் வந்து எல்லாருமே செய்யலாம். ஏ டு ஜெட் எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ச்சியாக அருகில் இருக்கிற கோவிலை செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல சிறப்பாக ஒரு எதிர்காலம் இருக்கும். நன்றி, வணக்கம்.